வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் பேராதரவை பெற்ற இளம் சுயேட்சை வேட்பாளர் வசந்த் வீட்டில் வன்முறை கும்பல் தாக்குதல். நாடளாவிய ரீதியில் நிறைவுக்கு வந்துள்ள தேர்தல் ஏற்பாட்டு நடவடிக்கைகள். கைது செய்யப்பட்ட 12 இந்திய கடற்தொழிலாளர்களுக்கும் விளக்கமறியல். 17 வருடங்களுக்கு பின்னர் மீள் திறக்கப்பட்ட ஆனையிறவு வீதி. பொதுத் தேர்தலில் வாக்களிக்க இருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். விசாரணைக்கு அழைப்பு. பிள்ளையானிடம் இருந்து தேர்தல் ஆணைக்குழுவிற்கு பறந்த கடிதம். ரோகித அபேகுணவர்த்தனவின் மருமகனை வலைவீசி தேடி வரும் காவல்துறை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் புவனேஸ்வரன் வசந்தராஜின் வீட்டினுள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்து நடாத்திய தாக்குதலில் அவரின் தந்தை காயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்றைய தினம் மாலை வேளையில் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கொழும்புத்துறை நெழுங்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு சுயேட்சை குழு 14 வேட்பாளர் புவனேஸ்வரன் வசந்தராஜின் வீட்டிற்குள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்துள்ளது. இதனையடுத்து வேட்பாளரின் தந்தையாரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கிய கும்பலைச் சேர்ந்தோர் வீட்டின் ஜன்னல் கண்ணாடி மற்றும் மோட்டார் வாகனத்தின் மீதும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். மேலும் அயல் வீட்டின் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதோடு குறித்த வீட்டில் வசிக்கும் இளைஞனின் மீதும் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் மற்றும் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிகின்றது. நாளைய தினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாட்டு நடவடிக்கைகள் அனைத்தும் நிறைவுக்கு வந்துள்ளன. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தேர்தலுக்கு வாக்களிக்க தேவையான சகல நடவடிக்கைகளும் முடிவுற்றுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4,49,689 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தல் கடமைக்கு 6,750 பேர் ஈடுபடவுள்ளதுடன் 442 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் வாக்கெண்ணும் நிலையமாக மட்டக்களப்பு இந்து கல்லூரி செயற்படவுள்ளது. இதில் தபால் மூல வாக்குகளை எண்ணுவதற்காக 9 நிலையங்களும் ஏனைய வாக்குகளை எண்ணுவதற்காக 37 நிலையங்கள் உட்பட 46 நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்கள் 12 பேரையும் எதிர்வரும் 20ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த 12 பேரும் பருத்தித்துறை கடற்பரப்பில் வைத்து நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டு மயிலிட்டி கடற்படை முகாமில் வைத்து விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். இதன் பின்னர் யாழ்ப்பாண நீரியல் வளத்துறை மற்றும் கடற்தொழில் அமைச்சு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். தொடர்ந்து அவர்களூடாக பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையிலேயே அவர்களை எதிர்வரும் 20ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிளிநொச்சி A9 வீதியில் அமைந்துள்ள ஆனையிறவு பகுதியில் இலங்கை இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டிருந்த வீதி தடைகள் நீக்கப்பட்டுள்ளன. 1952ஆம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினரால் போடப்பட்டிருந்த அந்த வீதி தடையை 2000ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் ஓயாத அலைகள் நடவடிக்கை மூலம் ஆனையிறவு மீட்கப்பட்டு மீண்டும் அவ்வீதி திறக்கப்பட்டது. இருப்பினும் அதன் பின்னர் 8 வருடங்கள் கழித்து, அதாவது 2008ஆம் ஆண்டு இலங்கை இராணுவத்தினருக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் பின்னர் மீண்டும் குறித்த வீதி சோதனைச் சாவடிகள் இடப்பட்டன. இந்நிலையில் சுமார் 17 வருடங்களுக்கு பின்னர் ஆனையிறவு சோதனைச் சாவடி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாக்காளர் அட்டை பெறாமல் வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்திருந்தால் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணத்தை எடுத்துச் சென்று வாக்களிக்கலாம் என தேர்தல்கள் ஆணையம் அறிவித்துள்ளது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் நாளைய தினம் நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டுக்கான தேர்தலில் 8888 வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் தகுதியான வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,71,40,354 ஆகும். இந்நிலையில் இதுவரையிலும் வாக்காளர் அட்டையை பெறாதவர்கள் பின்வரும் ஆவணங்களை பயன்படுத்தலாம். தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமம், அரசு சேவை ஓய்வூதிய அடையாள அட்டை, வயது வந்தோர் அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை, தகவலை உறுதிப்படுத்தும் கடிதம், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை, ஏனைய நபர்களுக்கு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை மற்றும் கண்காணிப்பாளர்கள் அடையாள அட்டை. இதேவேளை பொதுத் தேர்தலில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்ட காவல்துறையினர் உத்தியோகஸ்தர்களின் எண்ணிக்கை 64,000 ஆகும். இதேவேளை 2024 பொதுத் தேர்தலின் வாக்குப்பதிவை கண்காணிப்பதற்காக உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பார்வையாளர்களும் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சேனல் 4 காணொலி வெளியீடு தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினரால் விடுக்கப்பட்ட அழைப்பு குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். குறித்த கடிதமானது நேற்று சிவனேசதுரை சந்திரகாந்தனால் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடத்தப்பட்டமை தொடர்பாக கடந்த ஆண்டு சேனல் 4 ஆவணப்படத்தில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பிரித்தானிய சேனலுக்கு ஆசாத் மௌலானா வழங்கிய அறிக்கைகளை குறிப்பிட்டு பொது பாதுகாப்பு அமைச்சில் அமைப்பு ஒன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆவணப்படத்தின் கூற்றுக்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க சிவனேசதுரை சந்திரகாந்தன் நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ உறுதிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தன்னால் சமூகமளிக்க முடியாமை தொடர்பிலும் அதற்கான காரணம் குறித்தும் மேற்படி கடிதம் சிவனேசதுரை சந்திரகாந்தனால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் துறைமுகங்கள் மற்றும் கப்பற்துறை அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மருமகன் என கூறப்படும் கார் வியாபாரி ஒருவரை கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்ய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சட்டவிரோதமாக ஒன்றிணைக்கப்பட்ட BMW car மற்றும் பதிவு இலக்கம் இல்லாத மிட்சுபிஷி ரக ஜீப் ஒன்றையும் வைத்திருந்த குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக அனிவத்தையில் உள்ள அவரது வீட்டிற்கு காவல்துறை பல தடவைகள் சென்றதாகவும் ஆனால் அவர் வீட்டில் இல்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கண்டி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்துள்ள நிலையில் அவருக்கு எதிராக விமான பயண தடையை காவல்துறையினர் நேற்று பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட 2 வாகனங்கள் தொடர்பிலான நிபுணர் அறிக்கைகளை அவரது வீட்டில் வைத்து பெற்றுக்கொண்டதன் பின்னர் குறித்த BMW ரக கார் ஒன்றிணைத்து தயார் செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு ஜீப்பின் பதிவிலக்கம் அளிக்கப்பட்டுள்ளதால் அரசுக்கு சொந்தமானதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த 2 வாகனங்களும் 6 கோடி ரூபாய்க்கு மேல் பெறுமதியானவை என்றும் கடந்த 20ஆம் திகதி 1997 என்ற இலக்கத்திற்கு கிடைத்த அழைப்பின் பிரகாரம் இவை கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.